வணக்கம். நீங்க மகர ராசியா? அப்போ உங்க வாழ்க்கையோட விதிக்கே ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற மிகப்பெரிய போராட்டத்தை ஒரு வெற்றியா மாத்துறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, அந்த ரகசியத்தை நாம இப்ப பார்க்கலாம்.
காத்திருந்த வெற்றி பெறுவதில் மகர ராசிக்காரர்கள் கைதேர்ந்தவர்கள். இந்த ஒரு வரி போதும் அவங்களோட மொத்த குணத்தையும் புரிஞ்சுக்க. அவசரப்பட்டு சின்ன சின்ன வெற்றிகளை அவங்க தேடவே மாட்டாங்க. அவங்களோட இலக்கு அது எப்பவுமே ரொம்ப பெருசாதான் இருக்கும்.
ஆனா இந்த அமைதியான தோற்றத்துக்கு பின்னாடி அவங்க பிறக்கும் போதே அவங்க விதிக்கப்பட்ட ஒரு போராட்டம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அது அவங்களோட வாழ்க்கை முழுசையும் கட்டுப்படுத்துது. அது என்ன போராட்டமா இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
இப்போ நாம அந்த போராட்டத்தோட ஆணிவேருக்கே போக போறோம். இது ஜோதிடத்துல ஒரு ரொம்ப முக்கியமான விதி. எல்லாத்துக்குமே காரணம் அவங்களோட ராசிநாதன் தான்.
ராசிநாதன்னா வேற ஒன்னும் இல்ல, உங்க ராசியோட அதிபதி. மகர ராசிக்கு அது யாருன்னா நம்ம சனி பகவான் தான். அவர்தான் உங்க வாழ்க்கையோட ஹீரோ, அவரே தான் வில்லனும் கூட. அந்த போராட்டமே இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
இதோ பாருங்க, இதுதான் அந்த முழு ரகசியமும். மகர ராசிக்கு சனி பகவான் ரெண்டு முக்கியமான இடத்துல இருக்காரு. ஒரு பக்கம் சுகத்தையும் வீட்டையும் குறிக்கிற நாலாம் வீட்டுல அவர் ரொம்ப பலவீனமா, அதாவது நீச்சமா இருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் தொழில குறிக்கிற பத்தாம் வீட்டுல ரொம்ப ரொம்ப பலமா, அதாவது உச்சமா இருக்காரு. ஒன்னு எக்ஸ்ட்ரீம் வீக், இன்னொன்னு எக்ஸ்ட்ரீம் பவர்ஃபுல். இதுதான் வாழ்க்கை முழுக்க நீடிக்கிற அந்த பெரிய இழுபறி.
சரி, இந்த ஜோதிட அமைப்பு நிஜ வாழ்க்கையில எப்படி வேலை செய்யுது? மகர ராசிக்காரங்களோட மனசுக்குள்ள ஏன் ஒரு நிம்மதியே இல்லாம இருக்குங்கிறதுக்கு காரணம் இப்போ உங்களுக்கு புரியும்.
அந்த பலவீனமான நாலாம் வீடுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அதனாலதான் உங்களுக்கு வீட்ல ஒரு முழுமையான திருப்தி கிடைக்கிறதே இல்ல. மனசுக்குள்ள எப்பவும் ஒரு குறை இருந்துட்டே இருக்கும். இதனாலதான் பல மகர ராசிக்காரங்க பிறந்த இடத்தை விட்டு வெளியூர் போனா மட்டும்தான் ஜெயிக்க முடியுது. இவ்ளோ பிரச்சனைகள் இருந்தா இதுலேந்து வெளிய வர்ற வழியே இல்லையா? அப்படியெல்லாம் இல்ல, நிச்சயம் ஒரு வழி இருக்கு. அந்த வழி என்னன்னு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
இதோ, இதுதான் அந்த முக்கியமான தீர்வு. உங்க பலவீனமான வீட்டு சுகத்துல சரி பண்ண நினைக்காதீங்க, அது வேலைக்கு ஆகாது. அதுக்கு பதிலா உங்க பலம் எதுவோ, அதாவது உங்க தொழில், அதுல உங்க முழு கவனத்தையும் வைங்க. இதுதான் அந்த சீக்ரெட்.
இந்த ஒரு வரிய நல்ல மனசுல பதிய வச்சுக்கோங்க. பத்தாம் வீட்டின் மீது கவனம் செலுத்துங்கள். நான்காம் வீடு தானாகவே உங்களை பின்தொடரும். நீங்க வேலையில உச்சிக்கு போக போக நீங்க தேடாமலேயே வீட்டு நிம்மதியும் சுகமும் உங்களை தேடி வரும்.
ஆனா இந்த பாதையில தனியா ஜெயிக்க முடியாது. இந்த பெரிய சவால ஜெயிக்க நமக்கு ஒரு தெய்வீக உதவி தேவை. அதுதான் குருவோட அருள்.
மகர ராசிக்காரங்களுக்கு குருவின் அருள்ங்கிறது ஒரு ஆப்ஷன் கிடையாது, அது அத்தியாவசியம். ஒரு உண்மையான குருவோட வழிகாட்டுதல் இல்லாம அவங்க முழுசா ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வெறும் உதவி இல்ல, அதுதான் ஒரே வழி.
நீங்க ராகவேந்திரர், சாய்பாபா மாதிரியான மகான்களை வழிபடலாம். ஆனா உங்களுக்குன்னு ஒரு வழிகாட்டுற குரு இல்லையா? கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. வள்ளலார உங்க குருவா ஏத்துக்கோங்க. ஏன் குறிப்பா வள்ளலார்னு கேக்குறீங்களா? அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான ஜோதிட காரணம் இருக்கு. அது உங்க வாழ்க்கையே மாத்தும் சக்தி கொண்டது.
சரி, குருவை தேர்ந்தெடுத்தாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? உங்க விதிய உங்க கையாலேயே மாத்தி எழுத இதோ சில எளிய படிகள்.
இந்த நாலு படிகளையும் பாருங்க. இது வெறும் பரிகாரம் மட்டும் இல்ல, உங்க பலமான பத்தாம் வீட்டை செயல்பட வச்சு உங்க பலவீனமான நாலாம் வீட்டை சரி பண்றதுக்கான ரொம்ப சக்தி வாய்ந்த வழிகள் இது.
பாத யாத்திரை போகச் சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்க முழங்கால் வலிக்க வலிக்க நீங்க நடக்கும்போது உங்க பத்தாம் வீட்டுக்குரிய சனி பகவானோட சக்தி தூண்டப்படுது. எப்போ உங்க பலம் உச்சத்தை தொடுதோ அப்போ உங்க பலவீனம் தானாவே சரியாயிடும். இதுதான் அந்த தெய்வீக கணக்கு.
வள்ளலார் சொன்ன இந்த வரிய கேளுங்க. வாடிய பயிர கண்ட போதெல்லாம் வாடினேன். இது மூலமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, வெறும் வேலையும் வெற்றியும் மட்டும் இல்ல, கருணையும் சேவையும் தான் உண்மையான ஆன்மீக பாதை.
உங்க வாழ்க்கைங்கிற பயணம் கஷ்டத்துல இருந்து ஆரம்பிச்சு வெற்றிக்கு போற ஒரு பயணம். இந்த பயணத்துல உங்களை வழிநடத்த நீங்க எந்த குருவை தேர்ந்தெடுக்க போறீங்க? அந்த முடிவு உங்க கையில தான் இருக்கு.